Hi friends, Greenland மெட்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி ஆரூத்திரா தரிசனம் சொல்லக்கூடிய திருவாதிரை. ஏற்கனவே 3 வருஷம் முன்னாடியே வந்து திருவாதிரை களியும் 7 காய் கூட்டுன்னு போட்டிருப்பேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் நிறைய இருந்தனால சிம்பிளாக டக்கு டக்குன்னு பண்ணிட்டேன். பாருங்கள், களி எப்படி பண்ணேன் அப்படி சொல்லிடுறேன். ஒரு கப்பு, அதான் ஒரு கப்பு வந்து பச்சரிசி, ஒரு 1/4 கப்பு பைத்தம்பருப்பு, அதை வந்து நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்களா உலர விட்டுட்டு அதை கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து ரவை மாதிரி உடச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டம்ளர் சுடு தண்ணி கொதிக்க வச்சு இந்த ரவை மாதிரி உடச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா உப்புமா கிளற மாதிரி கிளறிட்டு வெல்லத்தை அதுலேயே தட்டி போட்டுட்டேன். பாகு வச்சும் பண்ணலாம். இன்றைக்கி சிம்பிளாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த 7 காய் கூட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது அது செய்கிறது முந்த நாளே காய்கறிலாம் நறுக்கி வச்சாச்சு. பருப்பு வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் பார்த்திங்களா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, வரமிளகா, கொஞ்சம் சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி வறுத்து அரைச்சி மசாலா மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு, இது வந்து புழங்காத பாத்திரம், அலுமினிய பாத்திரம். இந்த மாதிரி விரதம் சமையல் செய்யும்போது மட்டும் தான் பயன்படுத்துவேன். அதில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த காய்கறிகளை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தேங்காய் பூ வேணும்னாலும் நம்ம வந்து அதையும் வறுத்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூ போடலை. தேங்காய் பூ போடாமல் தான் நான் வந்து வெறும் கொத்தமல்லி, வரமிளகா இது மட்டும் தான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த காய்கறிலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஊற்றிடணும். ஊற்றிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வேணுன்னா புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் புளி ஊற்றலை பாருங்கள். இதில் வந்து அந்த கூட்டு மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிறதையும் ஊற்றிருக்கேன். டக்கு டக்குன்னு வேலை இன்றைக்கி நிறையா இருந்ததுனால வந்து டக்கு டக்குன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், இது வந்து ஒரு குழம்பும் இல்லாமல் கூட்டு இல்லாத மாதிரி ஒரு பெரட்டலை மட்டும் தான் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து வேக வச்சு துவரம் பருப்பாக அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 15-20 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோமா நம்மளுக்கு வந்து அந்த காய்கறி கூட்டு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிட்றது தான். இது வந்து சுமங்கலி பூஜை மாதிரி தான். இது நோன்பு கயிறு கட்டிக்குவோம். சுமங்கலிங்க எல்லாமே நோன்பு கயிறு கட்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண வாங்கிக்குவோம். சுமங்கலி பூஜை மாதிரி இது செய்வோம். பாருங்கள், கூட்டு ரெடி ஆகிடுச்சு. திருவாதிரைக்களியும் கூட்டும் ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த திருவாதிரைக்களி ஒரு ஒரு மாதிரி செய்யலாம். இன்றைக்கி நான் அவசரமாக செஞ்சதுனால வெல்லத்தை தட்டி போட்டேன். பாகு வச்சு நம்ம செய்யலாம். 3 வருஷம் முன்னாடி பார்த்திங்களா நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோவையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.